பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். பின்வரக்கூடிய இந்த ஹதீத் ஹதீஃபுன் தஈஃபுன், பலவீனமான ஹதீஸாகும். இந்த ஹதீஸை கொண்டு அமல்படுத்த முடியாது. عن ابن عباس رضي الله عنهما قال, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா கூறினார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, சூமு யௌம ஆஷூரா, முஹர்ரம் மாதம் பிறை 10 அன்று நோன்பு பிடியுங்கள். வஹாலிஃபு ஃபீஹில் யஹூத, அதில் யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள். ஆகவே வசூமு கப்லஹு யோமன், பிறை 10க்கு முன்பாக ஒரு நாள் நோன்பு வையுங்கள். அவ் அல்லது பஅதஹு யோமன், பிறை 10க்கு பிறகு உள்ள பிறை 11 அன்று ஒரு நாள் நோன்பு வையுங்கள் என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் தஈஃபான ஹதீஸாகும். சஹீஹான் ஹதீஸ் பிறை 9 பிறை 10 அன்று நோன்பு நோற்பது சஹீஹான செய்தியாகும்.